Hello guys, welcome to Sathish Ventures Eroduங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் சதுரடி லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதில் வீடு அருமையாக வடக்கு பார்த்த மாதிரி வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு ஒரு மூணு பெட்ரூம் கொண்ட ஒரு அருமையான வீடுங்க. இந்த வீட்டை பற்றி தான் உங்களுக்கு நான் ஃபுல்லாக சொல்ல போகிறேன். இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆகியிருக்கு, இந்த வீட்டோட பட்ஜெட் என்ன, இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற ஹால், கிச்சன், பெட்ரூமோட டைமென்ஷன் என்ன, ஃபுல் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் சதுரடி லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட்டில் அருமையாக வடக்கு பார்த்த மாதிரி வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. சுற்றிலுமே நல்லா ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாங்க. நல்லா ஒரு நாற்பது அடி ரோட்டு மேலே அருமையாக உங்களுக்கு லொக்கேட் ஆகியிருக்கு. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான். இந்த வீட்டோட எலிவேஷன் பாருங்களேன், ஒயிட் கலர் அப்புறம் blue colour light brown colour காம்பினேஷனில் அருமையாக உங்களுக்கு வீடு வந்துட்டு நல்லா ஒரு ஃபுல்லாக ஸ்கொயர் ஃபீட்டுக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல எலிவேஷன் வந்துட்டு கிராண்டான லுக்கில், அதுவும் நல்லா அட்ராக்டிவான லுக்கில் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு சைடில் மட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா பாக்ஸில் டைல்ஸ் லே பண்ணி அருமையாக உங்களுக்கு வந்துட்டு எலிவேஷன் வந்துட்டு சூப்பராக ஃபைனல் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா ரோடு பேஸ்லேருந்து ரேம்புமே பாருங்கள், நல்லா ஒரு மீடியமான லெவலில் நல்லா கார் ஏறினாலும் முட்டாத மாதிரி உங்களுக்கு நல்லா அருமையான கொடுத்துருக்காங்க. மெயின் கேட்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட்டுங்க, கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சு கிலோ பக்கம் இருக்கும். நல்லா ஒரு வெயிட்டில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு கொடுத்துருக்காங்க. மெயின் கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே வந்தோம்னா நீங்கள் வந்துட்டு இதில் ரெண்டு காரு, கிட்டத்தட்ட ஆறு வண்டி நீங்கள் தாராளமாக நிப்பாட்டிக்கலாம். நல்லா பெரிய போர்ட்டிக்கோங்க. நல்லா ஒன்றுக்கு ஒன்று வெர்டிஃபைடு கிளாசிக் டைல்ஸ் வந்துட்டு உங்களுக்கு லே பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி போர்வெல்லாக இருக்கட்டும், சம்பு எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நல்ல தண்ணி கனெக்டிவிட்டி வேணும்னா அதுக்கான பைப் லைனுமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் சர்வீஸ் போட்டால் போதும், நீங்கள் அழகாக வந்துட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி அவுட்டரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அவுட்டரில் ரெஸ்ட் ரூமுமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பொறுத்தளவுக்கு இப்போ தான் உங்களுக்கு வேலை வந்துட்டு ஃபினிஷிங் ஸ்டேஜில் இருக்குங்க. அதனால தான் உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் எல்லாம் அங்கங்கே இருக்குது. அவுட்டர் ரெஸ்ட் ரூமே பார்த்தீங்கன்னா நல்லா மேலே வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட எட்டு அடி டைல்ஸுமே உங்களுக்கு லே பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோட வால் டைல்ஸுமே பார்த்தீங்கன்னா நான் கீழே இருந்து உங்களுக்கு ஒரு ஏழு அடிக்கு வந்துட்டு ஃபுல்லாமே டைல்ஸ் வந்துட்டு உங்களுக்கு அருமையாக லே பண்ணியிருக்காங்க. அடுத்தது வீட்டுக்குள்ளே போய் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மெயின் டோர் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கிராண்டான உங்களுக்கு டீ கூட்டில் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஸ்டெப்புங்க, நல்லா ரெண்டு ஸ்டெப் நல்லா கிரைனைட்டில் கொடுத்துருக்காங்க. நல்லா கிட்டத்தட்ட ஒரு ஏழு அடி கிட்ட நல்ல ஒரு அகலத்தில் உங்களுக்கு அருமையான ஸ்டெப்பு கொடுத்துருக்காங்க. அடுத்து வீட்டுக்குள்ளே போய் என்னென்ன இருக்குங்கிறத பார்க்கலாம். மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே வந்தோம் அப்படின்னா பதினாறுக்கு இருபதுங்கிற சைஸில் ஒரு அருமையான உங்களுக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஒரு லிவிங் ஹால் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த லிவிங் ஹால் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு நாலு வெர்டிஃபைடு கிளாசிக் ஃபினிஷ் டைல்ஸ் வந்துட்டு உங்களுக்கு லே பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பெயிண்டிங் கலர்லாம் வந்துட்டு சொல்லவே தேவையில்லைங்க. ஒரு சைடில் ப்ரௌன் கலரும் ஒரு சைடில் நல்லா ஒயிட் கலர் காம்பினேஷன்லாம் அருமையாக வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு பெயிண்டிங் கலர் சூஸ் பண்ணியிருக்காங்க. வென்டிலேஷன்ஸ்க்காக ரெண்டு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இப்போ வந்துட்டு உங்களுக்கு பிவிசியில் யூபிவிசியில் போடுவாங்க, அப்படிலாம் இல்லாமல் நல்லா உட்லேயே வந்துட்டு உங்களுக்கு லே பண்ணியிருக்கிறது ரொம்ப ஒரு அருமையான விஷயங்க. நல்லா உட்லேயே தான் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. டிவியை வால் மவுண்ட் பண்ணுறாங்க, தனியாகவே ஒரு டிவிஸ் ஒரு வாலே வந்துட்டு உங்களுக்கு ஒதுக்கிட்டாங்க. இதில் இன்டீரியர் ஒர்க்ஸ் நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப கிராண்டாகவும் நல்லா அருமையாகவும் இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிச்சன் கம் டைனிங் பார்க்கலாம். இந்த வீட்டோட கிச்சன் கம் டைனிங் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினேழுங்கிற சைஸில் நல்லா ஒரு பெரிய கிச்சன் கம் டைனிங்காக வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
கிச்சன் தனியாகவும் டைனிங் தனியாகவும் ரெண்டுமே நல்லா உங்களுக்கு அழகா வந்துட்டு பார்ட்டிஷன் பண்ணி வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ரெண்டுமே செப்பரேட்டா வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் எல்லாமே ரெண்டுக்கு நாலு வெர்டிஃபைடு கிளாஸ் ஃபினிஷ் டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. மேலே பாருங்களேன், ஃபுல்லா கிட்டத்தட்ட பத்து அடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரே சைட்ல மட்டும் உங்களுக்கு லாஃப்ட் வந்துட்டு எல் சைட்ல நல்லா ஒரு பெரிய லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. டேபிள் டாப்புக்கு எல்லாமே கிரைனைட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கீழே ஃபுல்லாமே நீங்க இன்டீரியர் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா மாடுலர் கிச்சன் நல்லா அருமையா இருக்குங்க. அந்த மாதிரி நல்லா ஒரு பெரிய கிச்சன் தனியாகவும் கம் டைனிங் தனியாகவும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த வீட்டுக்கு பாத்தீங்கன்னா தனியா ஒரு பூஜை ரூமுமே இருக்குதுங்க. இந்த வீட்டுல பாத்தீங்கன்னா மொத்தம் மூணு பெட்ரூம் இருக்குங்க. அதுல ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பாத்தீங்கன்னா கிச்சனுக்கு பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் டோர் ஓப்பன் பண்ணி உள்ள வந்தோம்னா பதினாறுக்கு பதினாறு சைஸ்ல நீங்க வந்துட்டு லிவிங் ஹால் பார்த்துருப்பீங்க. ஆனா இது வந்துட்டு ஒரு மாஸ்டர் பெட்ரூம், பெரிய மாஸ்டர் பெட்ரூம். நல்லா எட்டுக்கு நாலுங்கிற சைஸ்ல டைல்ஸ் வந்துட்டு பாத்தீங்கன்னா அருமையா கிளாஸ் ஃபினிஷ் டைல்ஸ் லுக்ல கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் கலர்ல நான் சொல்லவே தேவையில்லை, அருமையான ஒரு பெயிண்டிங் கலர். லைட் போட்டீங்கன்னா நல்லா ரொம்ப டார்க்காலாம் இருக்காது, நல்லா டைல்ஸ் கலருக்கும் லைட்டிங் கலருக்கும் ஃபிட் பண்ணி சூப்பரா போட்டோம்னா ஜம்முன்னு இருக்குங்க. அந்த மாதிரி பெயிண்டிங் வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. லாஃப்ட் எல்லாமே உங்களுக்கு ஒரு பக்கம் ஃபுல்லாமே ஓப்பன்ல விட்டுருக்காங்க. டிவியை நீங்க வால் மவுண்ட் பண்ணா நீங்க டிவி இதில் ஃபிட் பண்ணிக்கலாம். ஏசி பாயிண்டா இருக்கும், லைட் பாயிண்டா இருக்கும், எல்லாமே கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷன்ஸ்க்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பெரிய விண்டோ வந்துட்டு பெட்ரூம்ல கொடுத்துருக்காங்க. பதினாறுக்கு பதினாறு சைஸ்ல பெட்ரூம் இருக்கிறதுனால வென்டிலேஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய விண்டோவா வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. பதினாறுக்கு பதினாறு பெட்ரூமுக்கு தகுந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு பெரிய ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. மேலே ஃபுல்லாமே உங்களுக்கு டைல்ஸ் வந்து லே பண்ணியிருக்காங்க. தனியாக உங்களுக்கு சின்னதாக ஒரு அட்டாரியுமே வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த வீட்டில் ஒன்று உங்களுக்கு ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. அந்த ரெண்டு பெட்ரூம் பத்தி பார்க்கலாம் வாங்க. ஹாலுக்கு தொட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த டோர் ஓப்பன் பண்ணி நம்ம உள்ள வந்தோம்னா எட்டுக்கு பதினாறுங்கிற சைஸ்ல இன்னொரு அருமையான பெட்ரூம் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதை நீங்க கிட்ஸ் பெட்ரூமா கூட உங்களால யூஸ் பண்ணிக்க முடியும். நல்லா ஒரு எட்டுக்கு பதினாறுங்க சைஸ்ல ரெண்டுக்கு நாலு வெர்டிஃபைடு கிளாஸ் ஃபினிஷ் டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் கலர் எல்லாமே சொல்லணும்னா ஒரு பக்கம் ஒயிட் கலர்ல கொடுத்தாங்கன்னா இன்னும் இன்னொரு பக்கம் லைட் கலர்ல வந்து ஆப்போசிட் கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கு. நல்லா இருக்கு. வென்டிலேஷன்ஸ்க்கு விண்டோ கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் எல்லாமே ஓப்பன்ல விட்டுருக்காங்க. இந்த பெட்ரூமுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் ரெஸ்ட் ரூம் நல்ல ஒரு பெரிய ரெஸ்ட் ரூமா வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்கிறது ஒரு நல்லா இருக்குங்க. இதுல எதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ வரைக்கும் எதுலையுமே ஃபிட்டிங்ஸ் எதுவுமே மாத்தல. புக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட சாய்ஸ்க்கு நீங்க வந்துட்டு நீங்க ஃபிட்டிங்ஸ் எல்லாம் ஃபிட் பண்ணிக்கலாம். அடுத்து லிவிங் ஹாலை ஒட்டி ரைட் சைட்ல இன்னொரு மாஸ்டர் பெட்ரூம் ஒன்று இருக்குங்க. டோரை ஓப்பன் பண்ணி உள்ள வந்தோம்னா பதினொன்னுக்கு பதினேழுங்கிற சைஸ்ல இன்னொரு அருமையான மாஸ்டர் பெட்ரூம்ங்க. ரெண்டுக்கு நாலு டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பெயிண்டிங் கலர்லாம் பாருங்க, எல்லாத்துக்கும் தகுந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு கான்ட்ராஸ்ட் கலரா யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து லாஃப்ட் எல்லாமே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. வென்டிலேஷன்ஸ்க்கு ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தா மூணு பெட்ரூமுங்க. மூணு பெட்ரூமே ஒவ்வொரு சைஸ்ல கொடுத்துருக்கிறது ரொம்ப ஒரு அருமையான விஷயம். ஃபிட்டிங்ஸ்ல இருந்து எல்லாமே வந்துட்டு நல்லா குவாலிட்டியா போட்டுக்கலாம். இதுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கீழ இருந்து மேலே வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைல்ஸ் எல்லாமே லே பண்ணியிருக்கிறது ஒரு அருமையான விஷயங்க. இந்த வீடு வந்துட்டு உங்களுக்கு ஃபுல்லாக ஃபினிஷிங் ஒர்க் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இன்னும் சின்ன சின்ன இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஃபிட்டிங்ஸ் மாட்டுறதா இருக்கட்டும், அதேமாதிரி சின்ன அந்த பெயிண்டிங் கலர்ஸில் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே டச்சப்பாக இருக்கட்டும், அந்த வேலை மட்டும்தான் இப்போ ஃபைனல் ஒர்க் மட்டும்தான் இப்போ போயிட்டு இருக்கு. இந்த ரேஞ்சில் நீங்கள் புக் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். புக் பண்ணீங்கன்னா ஃபிட்டிங்ஸில் உங்களோட சாய்ஸில் பண்ணுறக்கும் நிறைய சான்சஸ் இருக்குதுங்க. இந்த வீடு எங்கே எக்ஸாக்டாக லொக்கேட் ஆகியிருக்குன்னா ஈரோடு டு poonthurai மெயின் ரோடுங்க. jaycees school பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒன்றரை கிலோமீட்டரில் திருப்பதி கார்டனில் தான் உங்களுக்கு லொக்கேட் ஆகியிருக்கு. நியர்பை ஸ்கூல்ஸ் எல்லாம் நிறைய இருக்குங்க. ஜேசி ஸ்கூலாக இருக்கட்டும், கொங்கு ஸ்கூலாக இருக்கட்டும். அதேமாதிரி இந்த பக்கம் உங்களுக்கு ரிங் ரோடுனா ரிங் ரோடு உங்களுக்கு ரொம்ப பக்கம். பெருந்துறை ஆக்சஸும் நீங்கள் போய்க்கலாம். சிட்டிக்குள்ளே போகிறதுனால உங்களுக்கு பக்கம் தான். பஸ் ஸ்டாப்லேருந்து எல்லாத்துக்குமே ரொம்ப நியர்பை, நல்லா ரெசிடென்சியல் ஏரியாவுக்குள்ளே உங்களுக்கு லொக்கேட் ஆகியிருக்குங்க. நல்லா வடக்கு பார்த்த மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரம் சதுரடி லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட்டில் வடக்கு பார்த்த மாதிரி உங்களுக்கு வீடு அழகாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஓனர் ஒரு கோடியே அஞ்சு லட்ச ரூபா ஓனர் சொல்கிறாருங்க. இதுலேருந்து அழகாக நெகோஷியேட் பண்ணி உங்களால் வாங்கிக்க முடியும். இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களால் லோனும் போய்க்க முடியும். யாரெல்லாம் ஒரு சிட்டி சிட்டிக்கு வந்துட்டு ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷத்தில் ஆக்சஸ் நான் பண்ணிக்கணும், பஸ் ஸ்டாப்லாம் ரொம்ப பக்கமாக இருக்கணும், லேண்ட் ஏரியாவும் பெருசாக இருக்கணும், பில்டிங் ஏரியாவும் நல்லா பெருசாக இருக்கணும், மாஸ்டர் பெட்ரூம் ரெண்டு மூணு மாஸ்டர் பெட்ரூம் இருக்குங்க. ஒன்று பதினாறுக்கு பதினாறு, பத்துக்கு பதினாறு, எட்டுக்கு பதினாறு, இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடு அழகாக சூட்டபுளாக இருக்குங்க. தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல தெரியும் நம்பருக்கு இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். Thank you.